வணக்க மக்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போற படம் அன்புரோக்கன். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு முன்னாடி நடந்த உண்மை கதை. இந்த படத்துல ஹீரோவுடைய பேர் லூயி. இவர் ஒரு அத்லட், அது இல்லாம இவர் ஒரு military மேன். போருக்கு போகும்போது ஹீரோவுடைய பிளைட் கடலுக்கு நடுவுல கிராஷ் ஆகுது. அதுக்கப்புறம் ஹீரோ எப்படி சர்வே பண்ணாரு, அப்புறம் அவருக்கு நடந்த கொடுமைகளை படத்தை பார்த்து தெரிஞ்சுக்குவோம். ஸ்டார்டிங் சீன்ல ஒரு போர் விமானத்தை காமிக்கிறாங்க. ஜப்பானுக்கு எதிராக சண்டை போடுறதுக்கு ஹீரோவும் பத்து பேரை சேர்ந்த குழுவும் போர் போறாங்க. அந்த காலகட்டத்தில் யூஸ் பண்ற விமானம் பழைய விமானம், சரியான மெயின்டெனன்ஸும் பண்ணல. ஜப்பானுக்கு எதிராக சண்டை போட போறாங்க. ஜப்பானுக்கு எதிராக நிறைய குண்டு போட்டுட்டு ஒரு நாலஞ்சு பிளைட்டையும் அடிக்கிறாங்க. அதே சமயம் இந்த பிளைட்டும் நிறைய சேதாரம் ஆகுது. அதுக்கு மேல சண்டை போட முடியாதுன்னு ஆர்மி பேஸுக்கு திரும்புறாங்க. அப்ப பைலட் சொல்றாரு, இன்னும் அஞ்சு மணி நேரம் டிராவல் பண்ணணும், ஃபியூல் வேற கம்மியா இருக்கு, அது இல்லாம பிரேக்கும் பிடிக்கல. அப்படியே ஹீரோவுடைய ஃபேஸை காமிச்சு பிளாஷ்பேக்கை காமிக்கிறாங்க. பிளாஷ்பேக்ல சர்ச்சை காமிக்கிறாங்க. பாதிரியார் சொற்பொழிவு ஆட்டிட்டு இருக்காரு. அப்ப ஹீரோ சின்ன பையனா காமிக்கிறாங்க. குறும்புத்தனமா விளையாடிட்டு இருக்க அவங்க அப்பா தலையில அடிச்சு கவனிடா அப்படின்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் போலீஸ் ஹீரோவை துரத்திட்டு வர மாதிரி காமிக்கிறாங்க. ஹீரோ தப்பிச்சு ஓடிடுறாரு. ஒரு இடத்துக்கு போயிட்டு பாக்கெட்ல இருந்ததெல்லாம் எடுத்து போடுறாரு. ஏன் போலீஸ் துரத்திட்டு வந்தாங்கன்னு தெரியல. அதுக்கப்புறம் அங்கேயே உட்காந்து தம் அடிச்சிட்டு இருக்க ஒரு நாலஞ்சு பேர் வந்து ஹீரோவை அடிக்கிறாங்க. ஹீரோ ரொம்ப சேட்டைக்காரனா இருப்பான் போல. அடுத்த சீன்ல ஹீரோ ஒரு கிரவுண்ட்ல ஸ்டேஜுக்கு கீழே உட்காந்து ஏதோ குடிச்சிட்டு இருக்கான். ஏன் அங்க உட்காந்துட்டு இருக்கான்னா ஸ்டேஜுக்கு மேல கேர்ள்ஸ் எல்லாம் உட்காந்துட்டு இருக்காங்க. கேர்ள்ஸோடைய காலெல்லாம் பார்த்துக்கிட்டு உட்காந்துட்டு இருக்கான். கொஞ்ச நேரத்திலேயே ஒரு குரல், ஸ்டேஜுக்கு கீழே யாரு இருக்காங்க, வெளியே வாங்க அப்படின்னு சொல்ல ஹீரோ பயந்துகிட்டு ஓடுறான். அதே சமயம் கிரவுண்ட்ல ஓடிட்டு இருக்காங்க. அவங்கள விடவும் வேகமா ஓடுறான். ஹீரோ ஓடுறது அவனுடைய ஃப்ரெண்டு நின்னு பார்த்துட்டு இருக்கான். அடுத்த சீன்ல ஹீரோவுடைய ஃப்ரெண்ட் ஹீரோவுக்கு ரன்னிங் ட்ரைனிங் கொடுத்துட்டு இருக்கான். அப்ப ஹீரோ என்னால முடியாதுன்னு சொல்ல ஃப்ரெண்ட் உன்னால முடியும், கண்டிப்பா உன்னால முடியும்ட்டு என்கரேஜ் பண்ணிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் ஸ்கூல்ல நடக்கிற போட்டியெல்லாம் கலந்துகிட்டு வின் பண்றான். அப்படியே ஹீரோவை பெரியவனா காமிக்கிறாங்க. அதே சமயம் ஹை ஸ்கூல் போட்டியில கலந்துகிட்டு வின் பண்றான். ஒலிம்பிக்ல ஓடணும், மெடல் வாங்கணும்னு கனவா மாறுது. அடுத்த சீன்ல ஹீரோவும் ஹீரோவுடைய ஃப்ரெண்ட் பீட்டரும் ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்திருக்காங்க. ஹீரோ ஒலிம்பிக்ல ஓடுறதுக்கு கிளம்புறாரு போல. ஃப்ரெண்ட் வழி அனுப்ப வந்திருக்காரு. அப்ப ஹீரோ சொல்றாரு, நான் இந்த ஒலிம்பிக்ல ஜெயிக்கலனாலும் அடுத்த நாலு வருஷம் டைம் இருக்கு, டோக்கியோவில் நடக்கிற ஒலிம்பிக்கு கண்டிப்பா கோல்டு மெடல் அடிப்பேன். அதுக்கப்புறம் ஹீரோ ட்ரெயின் ஏற ஃப்ரெண்ட் பீட்டர் என்கரேஜ் பண்ணி அனுப்புறாரு. அடுத்த சீன்ல பிரேக் இல்லாத பிளைட்டை காமிக்கிறாங்க. ரன்வேல இறங்க போறாங்க போல. நூத்தி பத்து கிலோமீட்டர் வேகத்துல போகுது, லேண்ட் ஆக போகுது, எல்லாரும் புடிச்சுக்குங்கன்னு பைலட் சொல்ல பிளைட்டும் தட்டு தடுமாறி லேண்ட் ஆகுது. பிரேக் இல்லாததுனால கீழே டயர்லாம் தீத்திக்கிட்டே போய்கிட்டே இருக்கு. கடைசியா ஒரு பாறையில இடிச்சு நிக்குது. கொஞ்ச நேரம் அமைதியா இருந்துட்டு யாருக்கும் எதுவும் ஆகலன்னு சந்தோஷப்படுறாங்க. உடனே போர்ல இறந்தவரை பார்த்துட்டு அதே சமயம் எல்லாரும் சோகமாயிடுறாங்க. அடுத்த சீன்ல ஹீரோ ரன்னிங் பிராக்டிஸ் பண்றாரு. அப்ப மிலிட்டரியில ஒர்க் பண்றவங்களும் என்கரேஜ் பண்றாங்க. ஜீப்பு முன்னாடி ஓடிட்டு இருக்காரு. கொஞ்ச நேரம் கழிச்சு ஹீரோ ஓடிட்டே இருக்க ஜீப்ல வருவார். நில்லு லூயி நில்லு அப்படின்னு சொல்லிட்டு டைமரை காமிக்கிறாரு. நீ முன்னாடி ஓடுறத விட இப்ப வேகமாவே ஓடுற. அதே சமயம் பின்னாடியே ஒரு ஜீப் வருது. வந்து ஒரு வேலை வந்துடுச்சு, ஒருத்தவங்களை காப்பாத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க எங்கன்னு கேட்க கடலுக்கு அந்தாண்ட அப்படின்னு சொல்ல ஹீரோ பின்னாடி ஜீப் ஓட்டிட்டு இருந்தோம். புது பிளைட்டா பழைய பிளைட்டான்னு கேட்க பழைய பிளைட்டுன்னு சொல்ல எல்லாம் சிரிக்கிறாங்க. அந்த சீனை அங்க முடிச்சு கடலுக்கு மேல ஒரு பிளைட் பறந்துட்டு இருக்கு. பிளைட் உள்ள இருக்க பைலட் பேசிக்கிறாங்க, இந்த பிளைட்ல இருந்து நிறைய ஸ்பேரை கைட்டிட்டாங்களாம்பா, அப்பயும் இந்த பிளைட் நல்லா ஓடுன்னு சர்டிபிகேட் கொடுத்துருக்காங்க சொல்லி சிரிச்சிட்டு இருக்க கொஞ்ச நேரம் கழிச்சு லெஃப்ட் சைடு இருக்க இன்ஜின் ஒன்னு ஃபெயில் ஆகுது. அப்ப பைலட் ஹீரோ கிட்ட சொல்லிட்டு இருக்காரு, லெஃப்ட் சைடு இன்னும் ஒரு இன்ஜின் தான் இருக்கு, அது இல்லாம ரைட் சைடுல இருக்க இன்ஜின் அதிகமா ஃபியூல் சாப்பிடுது, அதை சரி செய்யணும்னு சொல்லிட்டு இருக்க உடனே லெஃப்ட் சைடு இருக்க இன்னொரு இன்ஜினும் ஃபெயில் ஆகுது. உடனே பைலட் கிராஷுக்கு தயாரா இருங்க, அவங்கவுங்க பொசிஷனுக்கு போங்க அப்படின்னு சொல்ல எல்லாரும் சேஃப்டி மெஷர் எடுத்து வச்சுக்கிட்டு அவங்கவுங்க பொசிஷனுக்கு போறாங்க. பிளைட் கடல்ல கிராஷ் ஆக போகுது. அங்க கட் பண்ணி ஒலிம்பிக்கை காமிக்கிறாங்க. ஒலிம்பிக்ல ஹீரோ பங்கேற்க வந்தது அவருக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அது அவர் முகத்திலே தெரியுது. அதே சமயம் ஒலிம்பிக் தீபத்தை ஏத்துறாங்க. அடுத்து ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் ரேடியோ கேட்டுட்டு இருக்காங்க. நூறு மீட்டர், ஐநூறு மீட்டர், ஒரு கிலோமீட்டர் எல்லாத்தையும் சேர்த்து நாலு தங்கப்பதக்கம் வாங்கியிருக்காரு. அவர் தான் நம்ம ஒபாமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்க ஃபைவ் தௌசண்ட் மீட்டர் ஸ்டார்ட் ஆகுதுன்னு சொல்றாங்க. அதுல அமெரிக்காவை சேர்ந்த லூயி பார்ட்டிசிபேட் பண்றாரு. ஃபைவ் தௌசண்ட் மீட்டர் ரன்னிங்கும் ஸ்டார்ட் ஆகுது. லூயி ஃபேமிலியும் ஃப்ரெண்ட்ஸும் ரொம்ப ஆர்வமா இருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஏழு ரவுண்ட் ஹீரோ கடைசியாவே வந்துட்டு இருக்காரு. லாஸ்ட் ரவுண்ட் அறிவிக்கிறாங்க. ஹீரோ வேகமா முன்னேறி போயிட்டே இருக்காரு. அதே சமயம் ரேடியோல அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டே இருக்காங்க. ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாரும் கமான் லூயி கமான் லூயின்னு சொல்லிட்டு இருக்காங்க. கடைசி கட்டம் ஓட்டம் ஓடிட்டு இருக்க ஒபாமா ஜெயிப்பாரா லூயி ஜெயிப்பாரா கமெண்ட்ரி எல்லாம் பேசிட்டு இருக்க நம்ம லூயி ஜெயிச்சிடுறாரு. அதுவும் யாரும் பண்ண முடியாத ரெக்கார்டோட. ஹீரோ ஜாலியா கையை காமிச்சிட்டு சிரிச்சிட்டு சந்தோஷமா இருக்க அங்க கட் பண்ணி பிளைட் கிராஷ காமிக்கிறாங்க. பிளைட் கிராஷ் ஆக போகுது. கிராஷும் ஆகுது. அந்த சமயம் ஹீரோடைய கால் உள்ள மாட்டிக்குது. எடுக்க முயற்சி பண்றாரு, எடுக்க முடியல. பிளைட்டோடைய ஒரு பாதி தண்ணி உள்ள போகுது, இன்னொரு பாதி மேல இருக்கு. அதுலதான் ஹீரோ இருக்கு. ஹீரோவும் கால்ல மாட்டிக்கினதை ரிலீஸ் பண்ண முடியாம முழுகுறாரு. கொஞ்ச நேரம் கழிச்சு ஹீரோ அதை ரிலீஸ் பண்ணிட்டு தண்ணிக்கு மேல வந்துடுறாரு. சுத்தி பாக்குறாரு, பில்லும் மேக்கும் ஏதோ ஒன்னத்தை புடிச்சு மிதக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ஹீரோ பக்கத்துல இருந்த போட்டை புடிச்சு இழுத்துட்டு வந்து மூணு பேரும் அந்த போட்டு மேல ஏறிக்கிறாங்க. இந்த இன்சிடென்ட் நடந்தது அவங்க பேஸுக்கு தெரியுமோ தெரியாதா தெரியல. இந்த இடம் அவங்களுக்கு தெரியாது. பில்லுக்கு தலையில சரியான அடி போல மேக் தலையை புடிச்சுக்கிட்டே இருக்காரு. அதுக்கப்புறம் ஹீரோ சாப்பிடுறதுக்கு சாக்லேட்டும் தண்ணியும் காலையில ஒண்ணு நைட்டு ஒண்ணுன்னு சொல்லிட்டு இருக்க மேக் ரெண்டு பேரும் இறந்துட்டாங்க, நம்மளும் சாவ போறோம். ஹீரோ அதை பத்தி ஏன் இப்ப பேசிட்டு இருக்க, நடக்க போறத பாருன்னு சொல்றாரு. அப்படியே பிளாக் அவுட் ஆகுது. நைட்ல காமிச்சு விடியறத காமிக்கிறாங்க. எல்லாம் தூங்கிட்டு இருக்காங்க. அப்போ ஒரு பிளைட் வருது. உடனே ஹீரோ ரெண்டு பேரையும் எழுப்புறாரு. ஒருத்தர் துப்பாக்கியால சுட இன்னொருத்தர் தண்ணியில கலர் மாவு தூவுறாரு. கலர் மாவு தூவிட்டு கையை காமிக்கிறாங்க. அந்த பிளைட் பார்க்காம திரும்பி போகுது. அதுக்கப்புறம் போட்ல இருந்த பேப்பரை பார்த்துட்டு ஹீரோ மேக்கை திட்டிட்டு இருக்காரு. மேக் சாக்லேட் எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்காரு போல. ஹீரோ மேக்கை திட்டிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் மூணாவது நாளை காமிக்கிறாங்க. சாப்பாடு தண்ணி இல்லாம மூணு பேரும் சோர்ந்து போய் போட்ல படுத்துட்டு இருக்காங்க. ஹீரோ நம்பிக்கையை விடாம கண்ணாடியை வச்சு ஒளி அடிச்சிட்டு இருக்காரு வானத்துல, யாராவது வந்தா காப்பாத்த மாட்டாங்களான்னுட்டு. அந்த சமயம் ஒரு கொக்கு பறந்து வந்து போட்ல உட்காருது. கொஞ்ச நேரம் அதை பிடிக்கிறதுக்கு பார்த்துக்கிட்டே இருந்துட்டு பிடிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் அதை அறுத்து ரா மீட்டா சாப்பிடுறாங்க. உடனே அதை ஒத்துக்காம மறுபடியும் வாமிட் எடுக்கிறாங்க. இதுக்கு மீனே பிடிச்சி சாப்பிடலாம்னு சொல்லிட்டு இருக்க அந்த கறியை வச்சு மீன் தூண்டி போடுறாங்க. தூண்டில் போட்டு எவ்வளவு நேரம் ஆச்சுன்னு தெரியல, ஆனா திடீர்னு ஒரு மீன் கிடைச்சிது. உடனே மூணு பேரும் ஹாப்பி ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் மூணு பேரும் சாப்பிட்டுக்கிட்டே பேசிட்டு இருக்காங்க. அப்ப பில் சொல்றான், ஒரு வருஷத்துக்கு முன்னாடி போட்ல கடல்ல போனவங்க டீசல் இல்லாம இருபத்தி நாலு நாள் அங்கேயே இருந்திருக்காங்க. ஆனா அவங்க திரும்பி கரைக்கு போகும்போது ஒரு சில பேர் மூளை குழம்பி போயிருந்தாங்களாம். உடனே ஹீரோ மூளை குழம்பு கூடாதுன்னா நம்ம பேசிக்கிட்டே இருப்போம்ட்டு பேச ஆரம்பிக்கிறாங்க. பேசிக்கிட்டே இருக்காங்க. அடுத்து பதினெட்டாவது நாளை காமிக்கிறாங்க. மூணு பேரும் பசியில சோர்ந்து போயிருக்காங்க. அப்போ ஒரு புயல் வருது. அந்த புயலையும் கடக்குறாங்க. அதுக்கப்புறம் உடனே ஒரு மழை வருது. அந்த தண்ணியை குடிச்சிட்டு கொஞ்சம் பூஸ்டப் ஆகுறாங்க. இதே போல நாட்களை கடத்திட்டு இருக்காங்க. இருபத்தி எட்டாவது நாளை காமிக்கிறாங்க. ஒரு ஃபிளைட் அந்த வழியா போகுது. உடனே இவங்க சிக்னல் கொடுக்க அந்த ஃபிளைட் போயிட்டு திரும்ப வந்து ஷூட் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. இப்போ இவங்க மூணு பேரும் இருக்கிறது எதிரி நாட்டு பகுதி போல. ஜப்பான்காரங்க தாக்க ஆரம்பிச்சுட்டாங்க. துப்பாக்கியால சுடுறாங்க. மூணு பேரும் தண்ணியில எகிரி குதிச்சுட்டாங்க. அதே சமயம் தண்ணியில சுறா மீன்லாம் போகுது. அதுக்கப்புறம் அவங்க போனதுக்கு அப்புறம் மறுபடியும் போட்டுக்கே வந்துடுறாங்க. மறுபடியும் இன்னொரு ரவுண்டு சுட ஆரம்பிச்சுட்டாங்க. ஹீரோ மட்டும் தண்ணியில எகிரி குதிச்சுட்டாரு. அவங்க ரெண்டு பேரும் என்னால முடியாதுன்னு போட்லயே படுத்துக்கிட்டாங்க. தண்ணியில குதிச்ச ஹீரோ மேல இருந்த ரெண்டு பேருக்கும் என்ன ஆச்சுன்னு தெரியாம வந்து பாக்குறாரு. ரெண்டு பேரும் உயிரோட தான் இருக்காங்க. அப்ப பில்லு சொல்றாரு, ஜாப்பனீஸ் ஆளுக்கு சுட தெரியலன்னு சொல்லி சிரிச்சு பேசிட்டு இருக்காங்க. சுட்டதுல போட்டு பஞ்சர் ஆயிட மூணு பேரும் சேர்ந்து பஞ்சர் ஓட்டுறாங்க. அதே சமயம் அங்க இருக்கிற சுறா மீன் கடிக்க வர ஹீரோ அதை அடிச்சு தெத்தி விட்டுறாரு. அதுக்கப்புறம் மேக்குக்கு சுத்தமா உடம்பு முடியல. ஹீரோ மேக் மேக்குன்னு கூப்பிட மேக் கொஞ்ச நேரம் கழிச்சு தான் ரெஸ்பான்ஸே பண்றான். அதுக்கப்புறம் மேக் கேட்கறான், ஏ லூயி, உங்க அம்மா பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு என்ன பண்ண போறாங்க சொல்லு அப்படின்னு கேட்க, ஏ லூயி, உங்க அம்மாவை பிரியாணி பண்ண சொல்றியா பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு அப்படின்னு சொல்ல, ஹீரோ பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பிரியாணியா? அதுக்கப்புறம் மேக் நான் சாக போறேனா அப்படின்னு கேட்கறான். கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு ஹீரோ சொல்ல முடியாதுன்னு சொல்ல, இன்னைக்கு நைட்டுன்னு தோணுது அப்படின்னு மேக்கு சொல்ல, ஹீரோ இருக்கலாம். அதுக்கப்புறம் ஸ்லோவா மேக்கோடைய நினைவுகள் மங்குது. அப்ப ஹீரோ மேக்கோடைய கையை பிடிச்சிக்கிட்டு எங்க அம்மா செஞ்ச பிரியாணி சாப்பிடுன்னு சொல்ல, அதுக்கப்புறம் மேக் இறந்துடுறான். அவனுக்கு இறுதி சடங்கும் செய்யறாங்க. இதே போல நாற்பத்தி நாலு நாள் கழிய நாற்பத்தி அஞ்சாவது நாள் காமிக்கிறாங்க. சோறு தண்ணி இல்லாம வெயில்ல படுத்துட்டு இருக்கானுங்க. அப்ப அந்த போட்டு மேல ஒரு நிழல் வருது. ரெண்டு பேரும் காப்பாத்த வந்திருக்காங்கன்னு பார்த்தா துப்பாக்கி வச்சுட்டு நீட்டிட்டு இருக்கானுங்க. இவனுங்க ஜாப்பனீஸ் மிலிட்ரி போல. அடுத்து ரெண்டு பேரும் அரெஸ்ட் பண்ணிட்டு போயிட்டு தனித்தனி ரூம்ல போட்டுடுறாங்க. அப்ப ஹீரோ பிரில் எங்க இருக்கு அப்படின்னு கேட்க பிரில் பக்கத்து ரூம்ல இருக்கான். எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டுட்டு இருக்க உடனே அடிக்கிற சத்தம் மட்டும் கேக்குது. கொஞ்ச நேரத்துல ஹீரோ நிறுத்துங்க நிறுத்துங்கன்னு அவன் உடம்புல இருக்க எனர்ஜி வச்சு சொல்லிட்டு இருக்கான். கடல்ல இருக்கும் பொழுது சாப்பாடு தண்ணி தான் சரியா கிடைக்கலன்னு பார்த்தா இங்க வந்ததுக்கு அப்புறம் கூட சாப்பாடு தண்ணி கொடுக்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு நாள் நல்லா மழை பெஞ்சிட்டு இருக்கு. ஹீரோவை கூட்டிட்டு போறாங்க. எங்க போறாங்க பார்த்தா கேப்டன் உட்காந்துட்டு சாப்பிட்டுட்டு இருக்காரு. கேப்டன் அமெரிக்கன் மிலிட்டரியை பத்தி ஒரு சில விஷயங்களை கேட்க சொல்ல கூட்டிட்டு போனவனும் கேட்கறான். எனக்கு தெரியாதுன்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் கேப்டன் நீ ஒலிம்பிக் அத்லட் தானே அப்படின்னு சொல்லி ஒரு நியூஸ் பேப்பர்ல இருக்க போட்டோவை காமிக்கிறான். அது நீ தானே அப்படின்னு கேட்க ஹீரோவும் ஆமான்னு சொல்றான். அதுக்கப்புறம் ரேடர் எங்க இருக்கு வரைஞ்சு காமின்னு கேட்க ஹீரோவும் வரையறான். அதுக்கப்புறம் ஹீரோவை கூட்டிட்டு போக பில்ல கூட்டிட்டு வராங்க. அந்த சமயம் ஹீரோ அவன் ரேடர் எங்க இருக்குன்னு கேட்டான். நான் பொய்யா தான் வரைஞ்சு கொடுத்தேன், நீ எதுவும் சொல்லிடாத, சத்தமா பில் காதுல விழுற மாதிரி சொல்றான். இதுதான் மக்களை மிலிட்ரி ட்ரைனிங். சாவ போற நிலைமை வந்தாலும் எந்த உண்மையும் சொல்ல மாட்டாங்க. அதுக்கப்புறம் பல நாள் அந்த ரூம்லயே இருக்க ஹீரோவுக்கு வெறி வந்த மாதிரி கோவப்படுறான். அதே சமயம் ஒருத்தன் வந்து டோரை திறந்து கூப்பிடுறான். ஹீரோ வராம நிக்க அடிச்சு ஈத்துட்டு போறாங்க. ஹீரோவை கூட்டிட்டு போறதுக்கு முன்னாடி பில்லையும் கூட்டிட்டு போயிட்டாங்க போல. அங்க போயிட்டு எல்லா ட்ரெஸ்ஸையும் அவுத்துட்டு முட்டி போட சொல்றாங்க. பில்லு முட்டி போட்டுடுறான். ஹீரோ முட்டி போடாம இருக்க காலிலே ஒரு அடி அடிக்கிறானுங்க. அதுக்கப்புறம் ஹீரோ வேற வழி இல்லாம முட்டி போட்டுட்டு அழுகுறான். உடனே பக்கத்துல இருந்த தண்ணி எடுத்து மேல ஊத்த பிளாக் அவுட் ஆகி ஏதோ குடோன் மாதிரி இருக்கு. அங்க கண்ணையும் கையையும் கட்டி வச்சிருக்காங்க. பக்கத்திலேயே இன்னும் நிறைய கைதிங்க இருக்காங்க. இறக்கி கூட்டிட்டு வரும்போது தான் தெரியுது அது ஒரு கப்பல். அதே சமயம் ஹீரோவையும் பில்லையும் பிரிச்சிடுறாங்க. ஹீரோ வண்டியில போகும்போது என்னதான் கண்ணில் துணி கட்டி இருந்தாலும் கொஞ்சமாவது தெரியும்ல. அந்த வழியா ஹீரோ பார்த்து இது டோக்கியோ தானே, இந்நேரம் நான் ஒலிம்பிக் விளையாட வந்திருக்கணும், இந்த போரால கேன்சல் ஆயிடுச்சு. அப்ப ஹீரோ புடிச்சிட்டு வந்து நாலு வருஷத்துக்கிட்ட ஆகுது போல. அதுக்கப்புறம் ஒரு முகாமுக்கு கூட்டிட்டு வராங்க. அங்க இருக்க ஆளுங்க கியமியா கயமியான்னு கத்தின்னு இருக்கிறானுங்க. எல்லாரும் ஒரு இடத்த அசம்பிள் ஆகுறாங்க. உடனே ஒரு ஆள் வரான். அவன் தான் இந்த கேம்புக்கு இன்சார்ஜ் போல. அவன் பேரை சொல்லிட்டு பேச ஆரம்பிக்கிறான். நீங்கெல்லாம் ஜப்பானோடைய எதிரிங்க, நாங்க அப்படிதான் நடத்துவோம்னு சொல்லிட்டு இருக்க எல்லாரும் குனிஞ்சிட்டு நின்னுட்டு இருக்க ஹீரோ உடனே அந்த ஆளை பாக்குறான். அதை அந்த ஆளும் பாத்துடுறான். ஹீரோ கிட்ட போயிட்டு என்ன கொஞ்சம் பாரு அப்படின்னு சொல்ல ஹீரோவும் பாக்குறான். இவன் ஒரு செமத்தியான சைக்கோவா இருப்பான் போல. பாக்குறதுக்கெல்லாம் அடிக்கிறான். ஹீரோவும் அடி வாங்கிட்டு மூக்குல ரத்தம் ஒழுவ நின்னுட்டு இருக்கான். புதுசா வந்தவங்க மட்டும் நின்னுட்டே இருங்கன்னு சொல்லிட்டு அவன் போயிடுறான். எல்லாரும் காலையில இருந்து நைட்டு வரைக்கும் நின்னுக்கிட்டே இருக்காங்க. பா என்ன கொடுமடா இது. மக்களே உங்களை நிக்க விட்டா எவ்வளவு நேரம் நிப்பீங்க? கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. அதுக்கப்புறம் உள்ள கூட்டிட்டு போய் படுக்கிற இடத்த காமிக்கிறாங்க. பொழுது விடியுது, பரேடும் நடக்குது. கொஞ்ச நேரம் எக்ஸசைஸ் செஞ்சுட்டு இருக்க அங்க அந்த சைக்கோவும் வந்துடுறான். வந்து ஒரு பேப்பரை வச்சுக்கிட்டு அப்புறம் இங்க யாரு அத்லட் அப்படின்னு ரெண்டு மூணு ஐட்டம் கேட்க கொஞ்ச நேரம் கழிச்சு ஹீரோ கை தூக்குறான். உடனே ஹீரோவுக்கு போட்டி வைக்கிறாங்க. அதுல ஹீரோ தோத்துடுறான். இந்த சைக்கோவுக்கு அவன் கண்ணை பார்த்தது பிரச்சனையா என்ன பிரச்சனைன்னு தெரியல. ஹீரோ தோத்ததுனால மறுபடியும் அடிச்சிடுறான். அதுக்கப்புறம் நைட்டு ஹீரோ உக்காந்துட்டு இருக்கான். அப்ப அங்க இருக்கிறவங்க எல்லாம் பேசிக்கிறாங்க.
யூஎஸ் ஆர்மி ஒரு ஒரு இடமா கைப்பற்றிட்டு இருக்காங்க, அவன் எல்லா மேப்பும் வச்சிருக்கான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்க அந்த மெசேஜை எப்படி சேகரிக்கிறான்னா, ஜாப்பனீஸ் பேசிட்டு இருந்தாங்கன்னா ஒவ்வொருத்தவங்களா அதை காதுல வாங்கிக்கிறாங்க. இவங்களுக்குள்ளே நிறைய சஸ்பென்ஸான விஷயங்கள்லாம் நடக்குது. மறாவது நாள் காலையில ஒவ்வொருத்தவங்க ஒரு ஒரு வேலை பாக்குறாங்க. ஒருத்தன் துணி துவைச்சிட்டு இருக்க ஒரு சில பேர் அரிசியை தெரியாம எடுக்கிறாங்க. ஹீரோலாம் டாய்லெட் போன கழிவை எடுத்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு சைக்கோ தங்கியிருக்க ரூம்ல வந்து செக் பண்றானுங்க. அப்ப ஒரு சில பேப்பர் மாட்டிக்குது. அந்த பேப்பரை வச்சிருந்தவனை செம்ம அடி போட்டு அடிக்கிறானுங்க. அப்ப ஹீரோவை பார்த்து முறைச்சிட்டு போறான். அதுக்கப்புறம் பேப்பரை வச்சிருந்தவனுங்களை கிரவுண்ட்ல நிக்க வச்சு செம்ம அடி அடிக்கிறானுங்க. அப்ப ஹீரோவும் இன்னொருத்தவனும் பேசிக்கிறாங்க. ஹீரோ கேக்குறான், இவனுங்க என்ன பண்ணுவானுங்க, கொன்னுடுவாங்களா அப்படின்னு கேட்க ஆமான்னு சொல்றான். மறாவது நாள் போர் நடக்கிறத காமிக்கிறாங்க. அப்ப ஹீரோவும் இன்னொருத்தனும் பேசிக்கிறாங்க. நம்ம ஆளுங்க கிட்ட நெருங்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்க சைக்கோ போர் நடந்த இடத்த நின்று பார்த்துட்டு இருக்கிறத காமிக்கிறாங்க. அதுக்கப்புறம் உள்ள வேகமா வரான். தூங்கிட்டு இருந்த ஹீரோவை எழுப்பி பெல்ட்டாலே அடிக்கிறான். அப்ப ஹீரோ காதை புடிச்சுக்கிட்டு கத்திட்டு இருக்க டிஷ்யூ பேப்பர் கொடுக்குறான். அந்த பேப்பரை காதுல ஹீரோ வச்சிட்டு இருக்க யோசிச்சுட்டு மறுபடியும் ஒரு அடி, அப்படியே பிளாக் அவுட் ஆகுது. ஹீரோ நின்னுட்டு இருக்கான். அவனை சுத்தி நாலஞ்சு அதிகாரிங்க நின்று பேசிட்டு இருக்காங்க. நாங்க உலகம் முழுக்க ரேடியோவில் ஒரு ப்ரோக்ராம் பண்ணிட்டு இருக்கோம், அதுல நீ பேசலாம், உன்னுடைய ஃபேமிலிக்கு நீ உயிரோட தான் இருக்குன்னு கூட சொல்லலாம். அதுக்கப்புறம் ஹீரோவை ரேடியோ ஸ்டேஷனுக்கு வண்டியில கூட்டிட்டு போறாங்க. அங்க இருக்க ஆர்ஜே அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துட்டு ஹீரோவை பேச சொல்றாரு. ஹீரோவும் பேச ஆரம்பிக்கிறாரு. ஹலோ அம்மா அப்பா ஃப்ரெண்ட்ஸ், நீங்க எப்படி இருக்கீங்க? நான் உயிரோட தான் இருக்கேன், இங்க நான் நல்லா இருக்கேன். Merry Christmas and advance happy new year அப்படின்னு சொல்லிட்டு இருக்க ஹீரோடைய ஃபேமிலியை காமிக்கிறாங்க. ஹீரோடைய குரலை கேட்டு எல்லாம் அழுதுட்டு இருக்காங்க. அடுத்து ஹீரோ ரொம்ப நாள் கழிச்சு ஒரு நல்ல சாப்பாடு சாப்பிட்றாரு. அந்த சமயம் ரெண்டு பேர் வந்து மறுபடியும் நீ ரேடியோவில் பேசணும் அப்படின்னு சொல்லி ஒரு பேப்பர் கொடுக்குறாங்க. நான் இது பேச முடியாது, அமெரிக்காவுக்கு எதிராக இருக்குன்னு சொல்லிட்டு இருக்க அந்த ரெண்டு பேர்ல ஒருத்தன் பின்னாடி கை கட்டுறான். அவங்கள மாதிரி நீ ஃப்ரீயா சாப்பிடலாம், வீட்டுக்கு போலான்னு சொல்ல ஹீரோ முடியாதுன்னு சொல்லிட்டார் போல. மறுபடியும் அந்த கேம்ப்லயே வந்து நிக்கிறாரு. அதே சமயம் அங்க பரேட் நடந்துட்டு இருக்கு. அந்த சைக்கோ கிட்ட ஹீரோவை கூட்டிட்டு போய் நிறுத்துறாங்க. அப்ப அந்த சைக்கோ பக்கத்துல இருந்தவன் கிட்ட கண்ணை காட்ட அவன் வந்து ஹீரோ கையை கட்டிடுறான். மறுபடியும் சைக்கோ சொல்றான், நீங்க எங்க ஆர்டரை ஒபே பண்ணலன்னா இது மாதிரிதான் நடக்கும்னு சொல்லிட்டு எல்லா கைதிகளையும் முகத்திலே குத்த சொல்றான். அங்க இருந்த கேப்டன் கைதி இது எங்களால பண்ண முடியாதுன்னு சொல்ல இன்னொரு கைதியை ரூம்ல இருந்து கூட்டிட்டு வந்து இவனை நீங்க பஞ்ச் பண்ணலாம் இவனுக்கு அடி விழும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் ஹீரோ இட்மி இட்மின்னு சொல்ல ஒவ்வொருத்தெல்லாம் குத்திக்கிட்டே போறாங்க. நடுவுல ஒருத்தன் குத்துறதுக்கு யோசிச்சுட்டு இருக்க ஹீரோ வெறித்தனமா சொல்றான், கமான் ஹிட் மீ. ஒரு கட்டத்துல அடி தாங்க முடியாம கீழே விழுந்துட அங்க இருக்க ஆளுங்க தூக்கி பிடிச்சி வச்சுக்கிறாங்க. மறுபடியும் எல்லாரும் குத்துறாங்க. எல்லாரும் குத்தி முடிச்சதுக்கு அப்புறம் அவனை கீழே விட்டுடுறாங்க. அதுக்கப்புறம் பனி சீசனை காமிக்கிறாங்க. எப்பயும் மாதிரியே பரேட் பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்து ஸ்டேஜ் பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருக்க எல்லாரும் கொஞ்சம் சந்தோஷமா இருக்காங்க. அப்ப சைக்கோ ஹீரோ கிட்ட வந்து எனக்கு ப்ரொமோஷன் கிடைச்சிருக்கு, நான் இங்க இருந்து கிளம்புறேன், நீ எனக்கு வாழ்த்து தெரிவிக்கலாம்னு சொல்ல ஹீரோ சைலண்டாவே இருக்காரு. அடுத்து அந்த சைக்கோ கிளம்புறத காமிக்கிறாங்க. சைக்கோ இல்லாததுனால கைதிங்களும் கொஞ்சம் ஃப்ரீயா இருக்காங்க. உடனே வெளியில குண்டு சத்தம் கேக்குது. எல்லாரும் வெளியே வந்து பாக்குறாங்க. போர் நடந்துட்டு இருக்கு. அப்போ ஒரு சில குண்டு இவங்க இருக்கிற இடத்துக்கு பக்கத்துல விழ அங்க இருக்க வீடுலாம் தீ பத்திக்குது. அதை அணைக்கிறதுக்கு எல்லா கைதிகளையும் வீட்டு மேல ஏறி தண்ணி ஊத்துறாங்க. அப்போ ஒரு கைதி சொல்றான், எனக்கு இருக்கிற கோபத்துக்கு இதை அப்படியே எறிட்டுன்னு விட்டுடலான்னு பாக்குறேன். இன்னொருத்தவன் சொல்றான், அமெரிக்கா கூட்டணி ஜெயிக்க போகுது, அப்படி ஜெயிச்சிடுச்சுன்னா நம்மள எல்லாரையும் கொன்னுடுவாங்க, நம்ம இப்ப சந்தோஷப்படுறதா துக்கப்படுறதான்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்க உடனே அங்க ஒரு பாம்பு வந்து விழுது. அதுக்கப்புறம் மறாவது நாள் காலையில எல்லா கைதிகளையும் எழுப்புறாங்க. கிளம்புங்க, நீங்களாம் இன்னொரு இடத்துக்கு போறீங்க அப்படின்னு சொல்ல எங்கன்னு கேக்குறாங்க. உங்க ராணுவத்தால கண்டுபிடிக்க முடியாத இடத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் கும்பலா போறாங்க. போற வழியில காமிக்கிறாங்க அந்த ஊரே சுடுகாடா இருக்கு. பாக்குறதுக்கே ரொம்ப கொடுமையா இருக்கு. அதுக்கப்புறம் எல்லா கைதிகளும் ட்ரெயின்ல ரொம்ப தூரம் கூட்டிட்டு போறாங்க. புது இடத்துக்கும் வராங்க. அப்ப இவங்களை கூட்டிட்டு வரும்போது காமிக்கிறாங்க, ஏற்கனவே இருக்கிற கைதிங்களாம் நிலக்கரியெல்லாம் தூக்கிட்டு போறாங்க. புதுசா வந்தவங்க எல்லாரும் அசம்பிள் ஆயிட்டு உயர் அதிகாரிக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த உயர் அதிகாரி வரதை ஹீரோ ஒரு சைடா பாக்குறாரு. ஏன்னா நம்ம பாக்குறத பாத்துட போறாங்கன்ட்டு மயக்கம் வந்த மாதிரி தள்ளாடி நிக்கிறாரு. அதுக்கப்புறம் அந்த உயர் அதிகாரி படிக்கட்டுல வரதை காமிக்கிறாங்க. அந்த உயர் அதிகாரி வேற யாருன்னா இருப்பாங்கன்னு பார்த்தா மறுபடியும் அந்த சைக்கோ தான். ஸ்டார்டிங்ல பேசின மாதிரி டைலாக்லாம் பேசிட்டு ஹீரோ முன்னாடி போய் நிக்கிறான். என் கண்ணை பார்க்கல, என் கண்ணை பார்க்கலன்னு சொல்லிட்டு தடியாலே ஒரு அடி அடிக்கிறான். அடுத்த சீன்ல நீங்க இங்கதான் படுக்கணும்னு சொல்லிட்டு இருக்க ஒருத்தவன் சொல்றான், இதுக்கப்புறம் உங்களை யாரும் கண்டுபிடிக்கவே முடியாது, உங்களுக்கு சாவு இங்கதான். அதுக்கப்புறம் மறாவது நாள் எல்லாரும் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. சாப்பாடு கொடுக்குறாங்களா என்னன்னு தெரியல, எல்லாரும் டயர்டா இருக்காங்க. அந்த சமயம் அந்த சைக்கோ வந்து ஒரு நியூஸ் சொல்றான், உங்க அதிபர் ரூஸ்வெல்ட் இறந்துட்டாருன்னு சொல்ல அங்க இருக்க கைதிங்க முகம்லாம் வாடி போச்சு. அதுக்கப்புறம் ஒரு நாள் ஹீரோவால சரியா வேலை செய்ய முடியாததுனால மேல இருந்து ஒருத்தவன் தள்ளி விட்டுறான். ஹீரோ கால்லயும் அடிபடுது. அந்த காலாட போய் படுத்து தூங்கிட்டு மறாவது நாள் அந்த வழியாட வேலை செஞ்சுட்டு இருக்கான். சுத்தமா முடியாததுனால ஒரு கட்டையில சாந்துக்கிட்டு நிக்கிறான். அதை அங்க பாத்துட்டு இருந்த ஒருத்தவன் ஹீரோவை இட்டுட்டு போய் சைக்கோ கிட்ட விட்டுறான். உடனே சைக்கோ பக்கத்துல இருந்த கட்டையை தூக்க சொல்ல ஹீரோவும் தூக்குறான். அவனால சுத்தமா முடியல, அப்படி இருந்தும் அவன் தூக்குறான். ஹீரோ ஷோல்டர் மேல அந்த கட்டையை வச்சிருக்க பொறுக்க முடியாத சைக்கோ தலைக்கு மேல தூக்க சொல்றான். ஹீரோவும் தலைக்கு மேல தூக்குறாரு. முடியாம கொஞ்ச நேரம் நின்னுட்டு இருக்க சைக்கோ சொல்றான், அவன் அதை கீழே போட்டுட்டானா நீ சுட்டுடு. கொஞ்ச நேரத்துல தள்ளாடி நிக்க கீழே போட போறான்னு நம்ம நினைச்சா காலையில இருந்து ஈவினிங் வரைக்கும் தூக்கி வச்சிட்டு இருப்பான். நிழல் மூலியமாவே அதை காமிப்பாங்க. ஒரு கட்டத்துல மத்த கைதிங்கெல்லாம் அவன் கீழே போட போறான் அப்படின்னு பார்த்துட்டு இருக்க ஒரு சில பேர் கமான் லூயின்ட்டு மனசுக்குள்ளேயே சொல்லிக்கிறாங்க. கீழே போடணும்னு நினைச்சு ஒருத்தவன் துப்பாக்கி வச்சுக்கிட்டு நின்னுட்டே இருக்கான். எல்லா கைதிங்களும் வேலை செய்யறதை நிப்பாட்டிட்டு ஹீரோவை பார்த்துட்டு இருக்காங்க. ஹீரோவும் சோர்ந்து போய் நிக்கிறான். கொஞ்ச நேரம் கழிச்சு ஹீரோ அந்த சைக்கோ கண்ணை பார்க்க ஆரம்பிச்சிட்டான். சைக்கோவும் ஒரு மாதிரி ஆயிடுறான். உடனே ஹீரோவுக்கு எங்க இருந்து பவர் வந்ததுன்னே தெரியல. சைக்கோ கண்ணை பார்த்துக்கிட்டே கட்டையை தூக்கிக்கிட்டு வெறித்தனமா கத்துறான். இங்கதான் ஹீரோவுடைய நம்பிக்கையை உடைக்கவே முடியல. அதனால தான் இந்த படத்துடைய பேரு அன்புரோக்கன். அதுக்கப்புறமும் ஹீரோ சைக்கோ கண்ணை பார்த்துட்டு இருக்க சைக்கோ என் கண்ணை பார்க்காத, என் கண்ணை பார்க்காதன்னு சொல்லிட்டு ஓடி வந்து ஹீரோவை அடிக்கிறான். செம்ம அடி அடிச்சு போட்டுறான். அதுக்கப்புறம் எல்லாரும் நின்னு பார்த்துட்டு இருக்க சைக்கோ பன்னி மாதிரி விரியறான். அதுக்கப்புறம் எல்லாரும் கலைஞ்சு போறாங்க. நைட்டு ஃபுல்லா ஹீரோ அங்கேயே கிடக்குறான். மறாவது நாள் காலையில ஒரு அனௌன்ஸ்மெண்ட் பண்றாங்க. அப்ப ஹீரோவும் அந்த கூட்டத்தில் தான் இருக்காரு.
இன்னைக்கு நதிக்கரையில எல்லாரும் குளிக்கலாம்னு சொல்ல கூட்டத்துல இருக்கிறவங்க பேசிக்கிறாங்க, இன்னையோட லாஸ்ட் நாள், நம்மளை கொல்ல போறாங்க. எல்லாரும் நதிக்கரைக்கு போயிட்டு இருக்காங்க. நதிக்கரையில இறங்க அதே சமயம் துப்பாக்கியை வச்சுக்கிட்டு சைட்ல நின்னுட்டு இருக்காங்க. எல்லாரும் பயந்துகிட்டே நின்னுட்டு இருக்க தூரத்துல ஒரு பிளைன் வருது. அது கிட்ட வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது அது அமெரிக்காவுடைய பிளைன். அதை தெரிஞ்சுக்கிட்ட கைதிங்க எல்லாம் குஷியாயிடுறாங்க, நம்மளை பார்த்துட்டாங்க, நம்மளை கண்டுபிடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் கைதிங்களுக்கு எல்லாருக்கும் மேல இருந்து சாப்பாடு போடுறாங்க. கைதிங்களும் கொஞ்சம் சந்தோஷமா இருக்காங்க. அதுக்கப்புறம் ஹீரோ தாய்நாட்டுக்கு வந்துடுறாரு. வந்த உடனே மண்ணுக்கு மரியாதை செலுத்திட்டு அதுக்கப்புறம் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட எமோஷனா இருக்கான். அதுக்கப்புறம் ஒரிஜினல் லூயை காமிக்கிறாங்க. ஜப்பான்ல நடக்கிற ஒலிம்பிக்ல எண்பது வயசுல ஓடுறாரு. மக்களே, நம்ம இந்திய ராணுவ வீரர்களுக்கும் தமிழ்நாட்டை சேர்ந்த அபிநந்தனுக்கும் ஒரு சல்யூட். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.